நாகதீர்த்தம் கோயிலுக்கு எப்படி போகலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். நாங்கள் வந்து மதுரை கோச்சடை வழியாக வந்து வந்து போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் வந்து கட் பண்ணி திரும்பிக்கணும். இப்போ மேலக்கால் ரூட் வழியாக நம்ம போயிட்டுருக்கோம். பொதுவாகவே வந்து சோழவந்தான் வழியாக போகிற பாதைகள் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழமாத்தூர் வந்தாச்சு. கோச்சடை, மேலக்கால், கீழமாத்தூர் வழியாக நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ கீழமாத்தூரையும் தாண்டி பார்த்திங்கன்னா மேலமாத்தூர் வந்துடும். அந்த ஊரையும் தாண்டி நம்ம வந்து இந்த கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். போகிற வழிகளில் பார்த்திங்கன்னா கொடிமங்கலம், கொடிமங்கலத்தையும் தாண்டி போனீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தூரத்தில் நாகதீர்த்தம்ங்கிற போர்டு வந்துடும். இதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் நம்ம நாகதீர்த்தம் போயிடலாம். இந்த ஸ்டாப்பிங் தாங்க நாகதீர்த்தம். பஸ்ஸில் வர்றவங்க வந்து இதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் ஷேர் ஆட்டோ எடுத்துக்கிட்டு உள்ள கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்த வழியாக தான் வந்து நாகதீர்த்தம் போக போகிறோம். இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து நாகதீர்த்தம் போய்கிட்டு இருக்க வழி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி மாடுகள் எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நம்ம வந்து நாகதீர்த்தம் எப்படி போகலான்னு பார்க்கலாம். இந்த பாதையெல்லாம் தாண்டிட்டு நீங்கள் போனீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் தூரத்தில் அந்த மலையை பார்க்கலாம். நாகதீர்த்தம் வந்துருச்சு. ஸோ போகிற வழிகளில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இங்கே வந்து கோயிலுக்கே வந்தாச்சு. இந்த மாதிரி கடைகள் இருக்குது. பூக்கள் எல்லாம் இங்கே ரொம்ப அவைலபிளாக இருக்குது. வெளியில் வாங்க தேவையில்லை. இப்போ இங்கே வந்து என்ன விற்கிறாங்கன்னா முட்டை, மஞ்சள், பால் எல்லாம் அதிக அளவில் விற்றுட்ருக்காங்க. இப்போ அதையும் தாண்டி நம்ம போகிற பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் சப்பல் வந்து முன்னாடியே கழட்டி விட்டுறாதீங்க. இது ஃபுல்லாகவே போட்டுட்டு கோயில் வாசலில் போய் கழட்டி விட்டால் போதும். ஏன்னா நிறையா பேர் அதை முன்னாடியே கழட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு இருந்தாங்க. இது என்ட்ரன்ஸில் வந்து பிள்ளையார் இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு நம்ம வந்து இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே போனீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து சைவ ஆகம விதிப்படி தான் இந்த கோயில் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இங்கே வந்து ஆடு கோழிகள் வந்து பலியிடக்கூடாதுங்கிற மாதிரி போர்டு எல்லாம் போட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மெயினாக இருக்கிற மூலவர் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரர். இதுதான் மூலவர் நாகேஸ்வரர். அதோட வந்து பார்த்திங்கன்னா நாகம்மன் எல்லாமே இருக்குங்க. இங்கே பாறைகள்லேருந்து வர்ற சுனை நீர் வந்து நாகதீர்த்தமாக வந்து இவங்க கருதப்படுது. பொதுவாகவே வந்து இந்த இடத்துல வந்து நாகதோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வேண்டி மக்கள் வந்து இங்கே வராங்க. சிறப்பு பூஜையும் அதுக்கேற்றாப்புல பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துலலாம் நிறையா தொட்டில் எல்லாம் விற்றுட்டு இருந்தது. குழந்தை பாக்கியம் வேண்டி வர்றவங்க இதை வந்து மரங்களில் கட்டிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ராகு கேது பரிகாரமும் பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா பரிகாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த கோயிலில். இந்த வாங்கிட்டு வந்த முட்டை, பால், மஞ்சள் எல்லாம் இந்த இடத்துல தான் இவங்க போட்டு அதை வந்து வேண்டுதல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து இப்போ வந்து பொதுவாகவே வந்து நம்ம வந்து தோஷம் நீங்கிறதுக்கு கோயில்களுக்கு வந்து போய்கிட்டு இருப்போம். திருக்கோயில்கள், நாகேஸ்வரம், இந்த மாதிரி திருப்பாம்பரம் போன்ற கோயில்களுக்கு போவோம். ஆனால் தென் மாவட்டங்களில், அதை மதுரையை ஒட்டி உள்ள மக்கள் வந்து இங்கே தான் வந்து நாகதீர்த்தம் தான் வராங்க. இங்கே பெரிய பெரிய மரங்கள் வந்து மருத மரம், ஆலமரம் இதெல்லாம் இருக்குது. இது வந்து இங்கே உள்ள ஸ்தல விருட்சம். இது வந்து ஆகாய கருப்பசாமி, ஆகாச கருப்பு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருமாள், முருகன் எல்லாமே இருந்தது. கோயில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். 200 வருடங்களுக்கு மேலே இந்த கோயில் வந்து பழமையானது. இது ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான கோயில்.